ஹாய், நான் உங்கள் டேரக்டர் சாம்சன் பேசுகிறேன். touristfamily release ஆயிருக்கு. படத்தோட கதை என்னன்னா, ஒரு ஃபேமிலி, அதாவது sasikumar, சிம்ரன், அப்புறம் அவங்க ரெண்டு பசங்க, இவங்க வந்து ஸ்ரீலங்காலேருந்து இந்தியாவுக்கு வராங்க. என்ன ஒரு காரணம்னா, ஸ்ரீலங்காவில் விலைவாசி ஏறிடுச்சு, அங்கே வாழ்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க இந்தியாவுக்கு வந்து பொழைக்கலாம்னு சொல்லிட்டு வராங்க. இங்கே வரும்போது போலீஸ் ஒரு 3 பேர் இவங்களை வந்து பார்த்துறாங்க. பட் இவங்க பரிதாபமான நிலைமையை பார்த்துட்டு, சரி போ, நான் உன்னை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக விட்டுட்டு போயிடுறாங்க. இப்போ இந்த ஃபேமிலி எப்படி வந்து இந்தியாவில் வந்து மிங்கிள் ஆகி ஒரு இந்தியனுங்கிற மாதிரியே வந்து இங்கே எப்படி பொழைக்கிறாங்கிறது தான் படத்தோட ஸ்டோரி. படம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து டைரக்டர் வந்து ரொம்பவே பாராட்டணும். ஏன்னா ஒரு சின்ன ஒரு அருமையான ஒரு பிளாட் எடுத்துட்டாரு. அந்த பிளாட்டை விட்டு பெருசாக வெளில போகாமல் அதே மாதிரி அந்த பிளாட்டுக்கு தேவையான சீக்வன்சஸ் எல்லாமே வச்சு ரொம்ப ஒரு அருமையான படம் கொடுத்துருக்காரு. படத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், டயலாக்ஸ் எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி படத்தில் நிறைய விஷயங்கள், காமெடி சூப்பராக இருக்குது, அதே மாதிரி சென்டிமெண்ட் சூப்பராக இருக்குது, இமோஷன் சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த படத்தில் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. முக்கியமாக சொல்ல போனோம்னா, அந்த சின்ன பையனா ஒரு சிம்ரனோட பையனா ஒரு பையன் நடிச்சிருப்பான். என்ன பர்ஃபார்மன்ஸுங்க, செம்ம பர்ஃபார்மன்ஸ், பயங்கரமாக சிரிக்க வச்சுட்டான். ஒரு சின்ன பையன் அந்த அளவுக்கு சிரிப்பு மூட்டிட்டானா பார்த்துக்கங்களேன். அதுக்கு ஒன் சைடு வந்து டைரக்டரோட இன்புட்டும் இருக்குது, இன்னொன்று அந்த பையனோட பர்ஃபார்மன்ஸ் ரெண்டுமே சேர்ந்துருக்கு. அந்த பையன் வந்து யாருன்னா, ராட்சசி படத்தில் கூட ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பான் அந்த பையன். அதுக்கப்புறம் அந்த போலீஸ் ஒருத்தர் பண்ணியிருப்பாரு. அவர் வந்து செம்மையா ஒரு செகண்ட் ஹாஃப்ல ஒரு சீன்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு ரியாக்ஷன் பண்ணி ஒரு இது பண்ணியிருப்பார். நம்மளுக்கு செம்மையாக சிரிப்பு வந்துடும். அவர் ஒரு ஃபீலிங்காக பேசின ஒரு டைலாகு, அதெல்லாம் பர்ஃபார்மன்ஸ்லாம் ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி எம்எஸ் பாஸ்கரோட ஆக்டிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், ரொம்ப அந்த லோக்கல் மாதிரி நிறைய கேரக்டர்ஸ்லாம் பண்ணி கலக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஒரு பெரிய பணக்கார மாதிரி ஒரு ரொம்ப ரிச்சான ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ஒரு மீசை வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் காஸ்டியூம்ஸ் வந்து ஒரு ரிச்சான காஸ்டியூம் போட்டிருப்பாரு. பட் உள்ளுக்குள்ள அந்த ரிச் ஃபீலை வந்து அந்த அளவுக்கு அவரோட ஆக்டிங்கை வந்து காமிச்சிருப்பாரு. உண்மையிலே hats off to MS Bhaskar. எல்லாருமே வந்து ரொம்பவே சூப்பராக நடிச்சிருக்காங்க. சிம்ரனோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு, sasikumar ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி படத்தை வந்து எப்படின்னா, நீங்கள் ரொம்ப ஓவர் கமர்ஷியல் படம் மாதிரி பார்க்கக்கூடாது. இந்த படம் வந்து ஒரு பாபநாசம் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு ஃபீல் குட் மூவி, அதே டைம் எங்கேயுமே லேக் இருக்காது. அந்த ஒரு ஃபீலில் இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான படம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எங்கேயுமே லேக் இல்லை, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் போகும்போது ஒரு சென்டிமெண்டல் கொஞ்சம் ஹெவியாகிற மாதிரி ஒரு சின்ன ஃபீல் கொடுத்துச்சு. பட் கிளைமேக்ஸ் வந்து ஆக்சுவலாக படம் போகும்போது நான் வேற ஒரு கிளைமேக்ஸ் தான் எதிர்பார்த்தேன். நம்ம எதிர்பார்க்காத ஒரு கிளைமேக்ஸ் வந்து கொடுத்தாங்க. கிளைமேக்ஸ் முடிஞ்ச உடனே செம்ம படம் பார்த்துட்டு வந்த ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. உண்மையிலே அருமையான படம்.
இந்த படம் வந்து கொஞ்சம் கம்மியான தேட்டர்ஸ் தான் கிடச்சிருக்கு. மக்கள்லாம் இந்த மாதிரி ஒரு படத்தை நீங்கள் போய் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் இந்த டைரக்டர் வந்து இந்த மாதிரி ஒரு படம் கொடுப்பாரு, இந்த ப்ரொடியூசர் இந்த மாதிரி ஒரு படம் எடுப்பார். கண்டிப்பாக இந்த மாதிரி நல்ல படங்களை வந்து தியேட்டரில் போய் பார்த்து கண்டிப்பாக இந்த படத்துக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். டெக்னிக்கலாகவும் சரி நல்ல ஒரு படம், ஆக்டிங் வைஸ் நல்ல ஒரு படம், மெயின்லி கதை வைஸ் ஒரு அருமையான கதை, சூப்பரான திரைக்கதை, எல்லா பர்ஃபார்மன்ஸும் ஒரு ஆப்டான ஒரு சூப்பரான ஒரு படம். ஓவர் கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் கிடையாது. அதே டைம் வந்து ஆர்ட் ஃபிலிம் மாதிரிலாம் கூட கிடையாது. பாபநாசம் பார்த்து எப்படி என்ஜாய் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் இந்த படம் வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு தரமான ஒரு படம். தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.